ஐயா, அந்த ஒரிஜினல் சப்ஜெக்டிவ் நேச்சர் வந்து பிரம்மனோடது இல்லைங்களா? அந்த சப்ஜெக்டிவ் நேச்சர் வந்து நம்ம நம்மளுடைய மனதுக்கும் உடம்புக்கும் எடுத்துக்கிறது தானே அஜ்ஞானம்ங்கிறது. சப்போஸ் அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க நீங்க, ஒருத்தர் வந்து பிளிஸ்ஃபுல்லா இருந்துட்டு உடம்ப நோயால பாதிச்சு, பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்லயே இருந்தார். எதனாலன்னா அந்த அவரோட மனதும் உடம்பும் அவர் ஆப்ஜெக்டிவா எடுத்துட்டார். இன்ஸ்டெட் ஆஃப் மற்றவரோட உடம்ப பார்க்குற மாதிரி தன்னுடைய உடம்ப பார்த்தாரா?
இல்லை, இப்ப அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஏற்படுது. ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ்ல இருக்கிறாரு. அதுவுமே வந்து பிரம்மான்ட்டு அர்த்தம் இல்லை. பிரம்மத்தினுடைய வெளி எல்லாமே பிரம்ம கான்சியஸ்னஸ்னாலே பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான். இப்ப எல்லா கான்சியஸ்னஸும் பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான், அந்த சித்த அம்சத்தினுடைய வெளிப்பாடு தான். அதனால அதுல ஒண்ணும் இல்லை. அந்த சித்த அம்சமே வந்து அவருக்கு ஏதோ ஒரு ஏன ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ணுது. உண்மையிலேயே நம்ம பிளிஸ் கான்சியஸ்னு சொல்றோம், அது கூட ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான். இல்லை, இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுது. பாடியில கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நம்ம ஒரு Spiritual எக்ஸ்பீரியன்ஸ் பேர் சொல்றோம். உண்மையில அது ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான். பாடியில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை ஏதோ ஒரு வகையில நம்ம ஆக்டிவேட் பண்ணிடுறோம். பாடியில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்ம தியானம் உதவி பண்ணிடுது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து உண்மையிலேயே அது பாடியை கொலாப்ஸ் பண்ணிடுது. அது கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஒரு அளவோட இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களை நல்ல முறையில் ஒரு ப்ளஷரபுளாக ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிடும். ஒரு அளவு மீறிட்டுன்னு சொன்னால் ப்ராப்ளம் வந்துடும். ரெண்டாவது எப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம எந்த நிலையில நம்ம நம்மளை ரிட்டைன் பண்ணாலுமே அது வந்து அது வந்து அந்த Liberation கிடையாது. அது நீங்கள் எந்த நிலையை மெயின்டைன் பண்ணாலுமே எல்லாமே நேச்சுரலாக விட்டுட்டீங்கன்னா அதுதான் கரெக்டு. பாடியும் நேச்சுரலாக இருக்கணும், மைண்டும் நேச்சுரலாக இருக்கணும். அதுதான் வந்து சரியான நிலையுடைய. நம்ம எதையாவது ஒரு நிலையை மெயின்டைன் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஒரு டெம்பரரியான ஒரு ஏதோ ஒரு ரிலீஃப்க்கு போகிறோம். நீங்கள் டெம்பரரியாக ரெக்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களை ரெக்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம ரெக்ரியேட் பண்ணி, உதாரணமாக நீங்கள் நல்ல வேலைகள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் டிவி பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. டிவி பார்க்குற ரொம்ப அருமையாக இருக்குது, நான் டிவி விட்டு வெளியே வரமாட்டேன், டிவிலே உட்காந்துருப்பேன்னு சொன்னால் வாழ்க்கையே போயிடும். அதே மாதிரி நீங்கள் எந்த உங்களை ரெக்ரியேட் பண்ணிடலாம். இதே மாதிரி மெடிடேஷன் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் கூட போடலாம். ஏதோ டெம்பரரியாக வந்துட்டு போகிற மாதிரி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மேட்டர் இல்லை. அது ஒரு இல்லை லைஃபுக்கு ஒரு ஒரு லைவ்லினஸை கூட கொடுக்கும். ஆனால் அதுலேயே நம்ம மாட்டிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை அப்படியே இதாகிடும். அது உங்களுக்கும் நல்லதில்லை, எல்லாத்துக்குமே நல்லதில்லை.
ஒரிஜினல் ஐ, அதாவது நான்கிற ஒரு இது வந்து அது பிரம்மத்துக்கு மட்டும் சேர்ந்தது தானே. ஆக்சுவலி நம்ம அது வந்து பாரோட இதுதானே, நம்ம அது எடுத்து ஐ Consciousness தானே இப்போ இண்டிவிஜுவல் இதுக்கு வருது.
இல்லை, அதான் நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு நம்ம ஐங்கிறது கூட கிடையாது. நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரு இருப்பு தன்மையை ஃபீல் பண்ணுறீங்க. அந்த Consciousness மட்டும்தான் அது இருப்பு தன்மையுடையது. அதுக்கு ஐங்கிறது கூட வேண்டியதில்லை. இப்போ நம்ம வந்து உடம்ப தொடுறோம், தொட்டான்னா ஒரு ஃபீலிங் இருக்கு. இதுல அங்கே ஐங்கிறதெல்லாம் கிடையாது. ஐங்கிறதெல்லாம் நம்ம மனசுல இருந்து வர்றதுதான். மனசுல இருந்து வர்றதுல தாட்ல மட்டும்தான் ஐங்கிற ஃபீலிங் இருக்கும். ஏதோ ஒரு இருப்பு தன்மை இருக்கிறது எல்லாமே இப்போ தாட்டுங்கிறது வருது, தாட் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. ஒரு ம ஒரு இப்போ உதாரணமா ஒரு பயம் வருது, கோபம் வருது, வருத்தம் வருதுன்னு சொன்னா அந்த இரு அந்த இருப்புத்தன்மை உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க. நீங்க எதெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அந்த ஃபீலிங் லெவல்ல அந்த இருப்புத்தன்மையை காட்டுறதெல்லாம் தான் அந்த பிரம்மம் கான் கான்சியஸ்னஸ். இதை அதை நீங்க மறைக்கவே முடியாது. உதாரணமா இப்ப நீங்க வந்து ஒரு மரத்தை பாக்குறீங்க, நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னா அந்த மரம் மறைஞ்சு போயிடும். அதெல்லாம் வந்து அது நீங்க உங்க உங்களுடைய டிரான்சாக்ஷனால அந்த மரம் இருக்கிறதே தெரியுது. இப்போ அதே மாதிரி உங்களுக்கு உங்க கையில ஒரு உணர்ச்சி வருது, கையில ஒரு அடிபட்டு ஒரு ஃபீலிங் உணர்ச்சி வருது, இது உங்களால மறைக்க முடியுமா? நான் கண்ணை மூடிட்டேன் எனக்கு வந்து இப்போ வலி போயிட்டுன்னா வர முடியாது. அதே மாதிரி உங்க உங்களுக்கு சைக்கலாஜிக்கலா வந்து பயமா வருத்தமா ஏற்படுதுன்னு சொன்னா அதை இப்படி மூடி திறந்தெல்லாம் மறைக்க முடியாது. அது தான் இதனுடைய இருப்பை நீங்க மறைக்கவே முடியாது. எந்த ஒரு இருப்புத்தன்மையை மறைக்க முடியாதோ அதுதான் நம்ம கான்சியஸ்னஸ்ன்னு சொல்றோம். ஆனா அது வந்து என்ன சொன்னா அது வந்து பாடி கலந்தனால பாடிலி கான்சியஸ்னஸ் ஆகுது, மைண்டினுடைய குவாலிட்டி கலந்தனால சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸா வருது. இது ரெண்டுமே கலக்காத தன்மை தான் அது Awareness சொல்றோம், அதான் பிரம்மம்னு சொல்றோம். ஆனா அதை வந்து நம்ம வந்து அதுக்கு அதை நான் எப்படி அறியறதுன்னு சொல்லி நான் அதை வந்து கேட்க முடியாது. அது நமக்கு தெரியறதெல்லாம் எக்ஸ்பிரஷன், வெளிப்பாடுகளை மட்டும் தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும் ஒழிய அந்த வெளிப்பாட்டுக்கு ஆதாரமானதை ஃபீல் பண்ணவே முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம நாக்கு வந்து நாக்கினுடைய தான் வந்து இனிப்பையும் காட்டுது, உரைப்பையும் காட்டுது, உப்பு சுவை எல்லாத்தையும் காட்டுது. அந்த நாக்கினுடைய தன்மை என்ன அறியும் தன்மையை நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லி சொன்னா, நான் என்னுடைய நாக்கை நான் ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அது மீனிங்லெஸ் தானே. அது அது இருக்கிறது தெரியாம இருக்கு. அந்த அவேர்னஸ்ங்கிறது இருக்கு, அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அதை நான் ஃபீல் பண்ணிட்டேன்னு சொன்னாலே நீங்க எதையாவது ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமானதை ஃபீல் பண்றேங்கிறது ஃபீலிங்னாலே எக்ஸ்பிரஷன் தான். எக்ஸ்பிரஷனை ஃபீல் பண்ணேன்னு சொல்லலாம் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமானதை ஃபீல் பண்ணேன்னே சொல்ல முடியாது. அது ஃபீலிங்க்கு முற்பட்டது. அது நம்ம வந்து ஃபீலிங் சொல்லி சொன்னாலே இது எக்ஸ்பிரஷனை தான் ஃபீல். அது ஃபீலிங்கிறது related to the expression, not related to the base. அப்போ அதனால வந்து அதை ஃபீல் பண்றேங்கிற ஒரு டெர்மினாலஜி அது கிடையாது. அது அதனால அதெல்லாம் அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அது வந்து எல்லா கான்சியஸ்னஸுக்கும் ஆதாரமா இருக்கு. நம்முடைய இது என்னன்னு சொல்லி சொன்னா பாடியினுடைய கலப்புனால பாடிலி கான்சியஸ்னஸ் வருது, மைண்டினுடைய கலப்புனால மைண்ட் கான்சியஸ்னஸ் வருது. இது எல்லாத்துக்கும் ஆதாரமானது வந்து இந்த பிரம்மம் அல்லது கான்சியஸ், அந்த அது Awareness சொல்லி சொல்றோம். இப்ப இது வந்து அதனால நம்ம அதை இன்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் பேஸா ஒரு ஆதாரமா இருக்குங்கிறத இன்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த இன்ஃபரன்ஸ் மூலமா தான் அதை நம்ம ஒன்று இருக்குங்கிறத சொல்ல முடியும் ஒழிய நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால அது இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து இப்ப நம்ம பாடியை நம்ம தொடும் பொழுது உணர்ச்சி இருக்கு, அப்போ தொடாம இருக்கும்போது அங்க ஒரு உணரத்தன்னுடைய தன்மை உள்ள இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம நாக்குனால ஒரு இனிப்பை உணர்றோம், அந்த இனிப்பு போடாமலும் அந்த உணரக்கூடிய தன்மை நாக்குக்கு இருக்குங்கிறத இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். அப்படியே அந்த இன்ஃபரன்ஸ் மூலமா தான் வந்து ஆன்மாவையும் பிரம்மத்தையும் அதை அறிய முடியும் ஒழிய அதை நான் ஃபீல் பண்ணிட்டேன், நாக்கை ஃபீல் பண்ணிட்டேன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து உண்மையான இது கிடையாது. நீங்க எதையாவது ஃபீல் பண்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலுமே கூட அங்க எதையோ நீங்க அது ஒரு எக்ஸ்பிரஷனை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னு தான் அர்த்தம். எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமான ஃபீல் பண்ணீங்கிற அர்த்தம்.
பிரம்மத்தை உணர முடியாது, பிரம்மத்தை வந்து நம்ம உணர முடியாது. அது வந்து கான்சியஸ் வெளிப்பாடு.
இல்ல உணர்றது இல்ல உணர்றதுங்கிறதே நாம வந்து ஒரு லிமிட்டடா வச்சு தானே உணர்றோம். நீங்க எதையோ ஒண்ணு வச்சு தானே உணர்றீங்க. அந்த வச்சு உணர்றது வந்து அதுக்கு எல்லைக்கு உட்பட்டதானே உணர முடியும். அதுக்கு எல்லைக்கு உட்படாதது தனக்குள்ள அடக்க முடியாது. இப்ப நாக்கு வந்து நீங்க ஒரு ஒரு இனிப்பை நீங்க உணர்றீங்கன்னு சொன்னா அந்த நாக்கு எந்த அளவுக்கு கிரகிக்குதோ அதை தான் நீங்க உணர முடியும். நாக்கு வச்சு உணர்றதெல்லாம் நாக்கு கிரகிக்கிறது. இப்ப நீங்க எந்த இப்ப நீங்க பிரம்மத்தை அறியக்கூடிய சென்சஸ் உங்களுக்கு ஏதாவது இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். எதையாவது ஒரு சென்சேஷன் மூலமா தான் நீங்க அறிய முடியும். எதை அதாவது அது வந்து எந்த அது எந்த சென்சேஷனுக்குலாம் அடங்காது. சப்போஸ் அதுவே ஒரு சென்சேஷனா மாறுமான்னு சொன்னா அப்படி ஒண்ணு மாறாது. இது சொல்ல போனான்னு சொன்னா அதுதான் எல்லா சென்சேஷனாவும் மாறுது. இப்ப பாடியிலே சென்சேஷனா மாறுறதும் பிரம்மம் தான், சைக்கலாஜிக்கல் சென்சேஷனா மாறுறதும் அந்த பிரம்மம் தான். பிரம்மம் தான் மாறிட்டு இருக்கு. அப்போ உண்மையிலேயே நம்ம அதை தான் அறிஞ்சிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து பிரம்மாங்கிற பேர்ல அறியாதபடி ஒரு பாடிலி கான்சியஸாகவும் சைக்கலாஜிக்கல் கான்சியஸாகவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில நம்ம பிரம்மத்தை தான் ஃபீல் பண்றோம். ஆனா இந்த அதை வந்து பாடிலி ஃபீலிங் மென்டல் ஃபீலிங்கிற நேம்ல அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லாதபடி நீங்க அதை ஃபீல் பண்ணவே முடியாது.
இப்ப நம்ம இதுல எவ்வளவோ ஞானிகள், விவேகானந்தர், அது முன்னாடி எவ்வளவோ சித்தர்கள் எல்லாமே வந்து அந்த பிரம்ம நிலையை அடங்கி உணர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை சிலவங்கெல்லாம் அவங்க ஏதாவது ஒரு பேரை சொல்லியிருப்பாங்க. பேரை சொன்னதுனால ஒரு ஒரு பிரம்மாண்டமா எதையோ ஒன்று சொன்னதுனால நம்ம அங்க ஒண்ணு எதையோ தெரிஞ்சுக்கிட்டாங்கிற அர்த்தம் இல்லை. ஆனா உண்மையிலேயே அவங்க வந்து யோகாவில சில சித்திகள்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க, சில சித்திகள் அடைஞ்சிருக்கிறாங்க.
அது புரிய
அந்த சித்திகளுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஞானத்துக்கும் லிபரேஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அது நம்ம அப்படியே அதெல்லாம் தப் அவங்க அடைஞ்சிருக்க மாட்டாங்கன்றது டோட்டலா டிஸ்மிஸ் பண்ண முடியல.
இல்ல அடைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, அவங்க எதையோ அடைஞ்சிருக்கிறாங்க, அடைஞ்சது இது கிடையாதுங்கிறத சொல்லலாம்.
இது நம்மளோட
பிரம்மத்தை அடைஞ்சிருந்தா பிரம்மம் தானே எல்லாமே இருக்கு. அதை அடைஞ்சிட்டேன்னு சொல்லி சொன்னா அது எப்படி சரியா வரும்? இப்ப நீங்க வந்து பிரம்மம் தான் எல்லாமா இருக்குங்கிற ஒரு கான்செப்ட்ல உள்ளதை வந்து நான் அடைஞ்சிட்டேன், என் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன் பிரம்மத்தான்னு சொல்லி சொன்னா அதுதானே இருக்கு, அதை தவிர வேற ஒண்ணுமே இல்லையே. அது வந்து நமக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஷனை நம்ம வந்து இது பண்ணிக்கிடுவோம். இப்ப அவங்க வந்து எதையோ ஒண்ணு ஃபீல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா எதையோ ஃபீல் பண்ணிக்கலாம், அவங்க அடைஞ்சது தப்புன்னுட்டு கிடையாது. ஆனா அது வந்து அதெல்லாம் யோகா ப்ராசஸ்ல ஏதோ ஒரு வரக்கூடியது. யோகா ப்ராசஸ்ல நீங்க எந்த லெவலுக்கும் போகலாம். அந்த லெவல் வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்க எந்த லெவலுக்கு நீங்க யோகாவில போனீங்கன்னாலும் கடைசியில் அது வந்து ஒண்ணு மீனிங்லெஸ்ங்கிறத நீங்க புரியுறது நிலையில தான் அடுத்த கட்டத்துக்கு உங்க வர்றீங்க.
உங்களுக்கு அதுல ஒரு திருப்தி இருந்ததுன்னா நீங்க அங்க நீங்க அங்க கூட போகலாம், நீங்க அங்க இருக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது எங்க வரைக்கும் கூட்டிட்டு போதோ அங்க வரைக்கும் நீங்க போயிட்டு கூட வரலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க போனாலும் வந்து அது ஒரு ஒரு லிமிட்டடுங்கிற ஃபீலிங் உங்களுக்கு வந்துடும். இது இதுக்கு மேல ஒன்றும் உங்களை கூட்டிட்டு போகாதுங்கிறது வந்து நீங்க போன பிறகுதான் தெரியாது, அதுல ஒண்ணுமே ஒன்றும் இல்லைங்கிறது தெரியும். ஆனா உங்களுக்கு அது டிமாண்ட் ஒரு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு இது இருந்துன்னு சொன்னா நீங்க அங்க கூட போகலாம். போறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அதுல ஒரு டிமாண்ட் இருக்கு, ஒரு ஆர்வம் இருக்குன்னு சொன்னா நீங்க தாராளமா போய் பார்த்துட்டு கூட வரலாம்.
பட் அது பிரம்மத்தை உணர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அதான்
இது இது பிரம்மத்தை உணரலாம்னு சொல்லி எந்த சாஸ்திரமா சொல்லியிருக்கா பாருங்க, எந்த சாஸ்திரமே சொல்லல.
இருட்டை இருட்டை பார்க்கறதுக்கு டார்ச் லைட்டை போட்டு போட்ட மாதிரி தான் அது. அப்படி இருட்டை எப்படி அறிய முடியும்?
நம்ம இந்து மதத்துல எவ்வளவோ பேரு வந்துட்டாங்க ஞானிகள்.
The knower of Brahman becomes Brahman.
நம்ம எவ்வளவோ காலமா இந்த நம்ம இந்து மதத்துல ஞானிகள் ரொம்ப பேர் அந்த மாதிரி வந்துட்டாங்க. அப்ப டோட்டலா அதெல்லாம் அதெல்லாம் நம்ப நம்ம எல்லாத்தையும் நம்ப முடிய முடியாது அப்படின்னும் போது அக்செப்ட் பண்ண
இல்ல நீங்க நீங்களா முயற்சி பண்ணுவீங்க. நாம வந்து நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்னு சொன்னா அதனோட உண்மை தன்மை நீங்க வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்து இல்ல உங்களுக்கே பிராக்டிக்கலா நீங்க அப்படி அறிய முடியும்னு தெரிஞ்சுன்னா நீங்க அறிஞ்சு பாருங்க. நீங்க அறிஞ்சது பிரம்மம் தானாங்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்கோங்க. அது அது நாங்க இன்னைக்கு நாங்களும் சும்மா வந்து பேசிடல, நாற்பது வருஷம் முட்டி மோதி மண்டையெல்லாம் உடைச்சிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அது நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. எதையுமே நீங்க முயற்சி பண்ணி பார்க்காம நீங்க சொல்ல வேண்டாம். நீங்க முயற்சி பண்ணி கூட பாருங்க. அவங்க சொல்றது கூட நீங்க ஏற்றுக்கிடுங்க. பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிடுறேன் நீங்க சொல்லி சொன்னவங்களை நம்பி கூட நீங்க முன்னால பிரம்மம் தெரியுதான்னு பாருங்க. ஏன்னா தியானம் பண்ணக்கூடாதுங்கிற நான் சொல்ல வரல, தியானம் கூட தேவைதான்.
அது அது
ரெண்டாவது நீங்க வாழ்க்கையே தியானமா தான் பண்ணணும். நீங்க வந்து இப்ப ஞானம் அடைஞ்சது பிறகு கூட நீங்க ஒவ்வொரு செயலையுமே நீங்க தியானமா பண்ணாதான் அந்த செயலை வெற்றி அடையும். நீங்க வந்து மனசோட இணை, தியானங்கிறது உங்க மனதோட இணைக்கிறது தானே. மனதை இணைக்காம நீங்க எந்த செயலையா வெற்றி பெற முடியுமா? அப்ப நீங்க வாழ்க்கையே தியானமா தான் மாற்றி ஆகணும். அதனால அது புறத்துக்கு நீங்க தியானத்தை வச்சுடுங்க. அகத்துக்குள்ள தியானம் சொன்னா உங்க மனசை ஏதோ ஒரு வகையில ஒரு ஷேப்பு கொண்டு வர்றீங்க. அந்த அங்க வந்து உங்க மனசு வந்து ஷேப்லெஸ்ஸா ஷேப்லெஸ்ஸா போறதுதான் அதனுடைய கடைசி நிலை. அதனால அது வந்து அங்க எந்த ஷேப்பையுமே நீங்க எடுக்கக்கூடாது. அது வந்து வரணும், அந்த தேவைக்கு வரணும். அதுக்கப்புறம் தேவை அது மறைஞ்சு போயிடணும். அதான் அந்த மனோலயம் மனோ நாசம்னு சொல்றது அதுதான். மனோலயம் ஏற்படலாம், அது நாசமா போயிடணும். அது மனம் வந்து கலைஞ்சு போயிடணும். அதனால ஒரு க ஒரு கவனத்துக்கு வரலாம், ஒரு ஒரு சூழ்நிலைக்கு வந்து மனோலயம் ஏற்படலாம். நெக்ஸ்ட் மூமெண்ட் மனோலயம் கலைஞ்சு போகணும். அதுதான் ஆரோக்கியமான நிலை. லயத்திலே மாட்டிட்டாங்கன்னா பிரச்சனை.